Hello friends, welcome back to my channel. Madam வந்து சாப்பிட எதுவுமே கொடுக்கல. அதுக்கு பதிலாக ஏடிஎம் கார்டு கொடுத்து பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் போய் எதனா வாங்கி சாப்பிட்டுக்கோ அப்படின்னாங்க. இப்போ நம்ம ஹோட்டலுக்கு போக வேணாம், அதுக்கு முன்னாடி இருக்கிற கடையில் போய் லூஸ் தினாருக்கு என்னென்ன பொருள் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு அப்புறம் புது வீட்டு பணி பெண் வந்துட்டாங்க. அவங்க சமையல் செய்யலை, நேற்று நைட்டே பட்டினியாக போட்டாங்க. வீட்டு பணி பெண்ணு நலப்பறன்னு ஒரு ரெண்டு மூணு விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. அதை நான் சொல்கிறேன். அப்புறம் ஃபஸ்ட்டு போய் பொருள் வாங்கின்னு வருவோம். லூஸ் தினாருக்கு என்னென்ன வருதுன்னு பார்ப்போம். நம்பூர் காசுக்கு நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா சம்திங் வரும். நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு என்னென்ன பொருள் வாங்க முடியும்னு இப்போ பார்க்கலாம் ஜமாயில்.
ஃபஸ்ட்டு இந்த லேஸ் பாக்கெட் ஒன்று எடுத்துக்கலாம். இது வந்து ஐம்பது ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு பதினாலு ரூபா. அப்புறம் ஜூஸு, இது வந்து எழுபத்தஞ்சி ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு இருபது ரூபா சம்திங் வரும். இதில் ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம், அன்னாச்சியும் கொய்யாப்பழமும். அதுக்கப்புறம் மெட்ராஸ் மிக்ஸ், இது வந்து நூற்றி ஐம்பது ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு நாற்பத்தி ஒரு ரூபா வரும். அப்புறம் சின்னதாக வெண்ணிலா ஃப்ளேவர் ஒன்று, இது ஐம்பது ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு பதினாலு ரூபா. அப்புறம் சின்ன சின்ன பிஸ்கெட் ரெண்டு எடுத்துக்கினேன், இது ஒன்று எடுத்துக்கினேன். ஒரு ஜூஸ் வந்து ரிட்டர்ன் வச்சுட்டேன் நான், ஏன்னா காசு அதிகமாக ஆகிற மாரி நானே கணக்கு போட்டு பார்த்தேன். அதனால் ஒரு ஜூஸ் வச்சிட்டேன், கொய்யா ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம்.
பொருள் எல்லாம் வாங்கின்னு வந்துட்டேன். மொத்தம் ஆறு பொருள் வந்துச்சு. நானூற்றி தொண்ணூறு ஃபில்ஸ் ஆச்சு கரெக்டாக. லூஸ் தினருக்கு பத்து ஃபில்ஸ் கம்மி. ஆறு பொருள் பார்த்து பார்த்து வாங்கின்னு வந்திருக்கேன். இப்போ எதுக்கு இங்கே வந்து உக்காந்து இருக்கேன்னா, வீட்டு பணி பெண் சில கோளாறு பண்ணிட்டாங்க. எங்கள் ரூமுக்கு வர ப்ளக் ஒயரை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டுக்கிறாங்க. வீட்டு பணி பெண் புதுசாக இருக்கவே அவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அப்புறம் வீ மேடத்துக்கு சொன்னேன், இதுமாரி ப்ளக் ஒயர் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு. சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. செல்லு வர சுத்தமாக சார்ஜர் இல்லை. சரி சொல்லுங்கள் அப்படின்னேன். ஒன்றும் சொல்லவே இல்லை, அது லைனும் வரல. அதெல்லாம் இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து இந்த ப்ளக்கில் சார்ஜர் போட்டு அப்படியே இங்கே உட்காந்து வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். ஏன்னா சுத்தமாக சார்ஜர் இல்லை, பத்து பர்சன்டேஜ் தான் இருக்குது. பார்க்கலாம். இதில் ஒரு ரெண்டு பொருள் தான் சாப்பிட போகிறேன். மீதி பொருள் அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். எப்போயாவது சாப்பிட வரலாம், நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதில் எந்தெந்த பொருள் சாப்பிட்லான்னு யோசிக்கிறேன் இருங்க. இதில் இந்த ஜூஸ் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரெண்டாவது இது சாப்பிட்டுக்கலாம். மீதி பொருளை அப்படியே வச்சிடலாம். இது ரெண்டு மட்டும். ஏற்கனவே ஒரு தினருக்கு எவ்வளோ சாக்லேட் ஐட்டம் வருதுன்னு ஒரு வீடியோ பண்ணிடுவோம் ஸ்டார்டிங்கில். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இப்போதைக்கு இது சாப்பிட்டு ஃபோனு கொஞ்ச நேரம் சார்ஜர் போடுவோம். அருமையாக இருக்குது. இது வந்து எவ்வளோனா எழுபத்தஞ்சு ஃபில்ஸ் கொய்யாக்காய் ஜூஸு, எழுபத்தஞ்சு ஃபில்ஸ் நல்லா இருக்குது. நூறு ஃபில்ஸ் கொடுத்து பெப்சி கொக்கோ கோலா குடிக்கிறதுக்கு இதுமாரி பழ ஜூஸ் குடிச்சிட்டு போயிடலாம். அப்புறம் அந்த கேக்கு உள்ள தெரியுதா வெண்ணிலா ஸ்ட்ராபெரி? இது ஏற்கனவே சொன்னது தான். ஐம்பது ஃபில்ஸ். இது நல்லா தான் இருக்குது, இது வாங்கி சாப்பிடலாம். இப்போ நான் போய் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுருந்தேன்னா அந்த ஒரே வேலையோட முடிஞ்சிட்டு இருக்கும். ஆனால் இப்போ இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வரும் இந்த பொருள். இப்படி தான் யோசனை பண்ணி வேலை செய்யணும். பார்க்கலாம் திரும்பி வேலை வருது இல்லைன்னு. அது இல்லாமல் நேற்று நைட்டு வர பட்டினியாக போட்டாங்க. ஏன்னா ஒரு பதினோரு மணி வரைக்கும் வெயிட் பண்ணேன் நான், சாப்பாடு கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு. வீட்டு பணி பண்ணி கொடுக்கல. அவங்களும் புதுசு, அவங்க மேலேயும் குறை சொல்லக்கூடாது. நேற்று தானே வந்தாங்க, வந்தோடனே எல்லாம் தெரிஞ்சிருமா எந்த டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும், என்ன கொடுக்கணும், எப்படி சமைக்கணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் தெரியல. நானும் பதினோரு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தேன், தரலன்னொன்னே அப்படியே கம்முன்னு படுத்துட்டேன். பார்க்கலாம். பெரிய பையன் ஸ்கூலுக்கு போகல, அதால் இங்கேயே வெயிட் பண்ணின்ட்டாங்க. அப்படியே குளிருது. இப்போ என் மைண்ட் வாய்ஸ் எப்படி தான் இருக்குது?
குளிருதடி மாலா, ஈட்டர போடு.
இப்படி தான் இருக்குது. ஏன்னா காலையிலேருந்து சின்ன சின்ன தூறல் மழை. இந்த டைமில் கரண்ட் அடுப்பு இருந்திருந்தால் பாப்கார்ன் செஞ்சு சாப்பிட்டு இருக்கலாம். அதுக்கும் வழி இல்லாமல் ஆகிடுச்சு. இப்போ எங்கே வந்திருக்கேன்னா சார்ஜர் ஒயர் வாங்க வந்திருக்கேன். இது வந்து வந்து லேப்டாப்புக்கும் மொபைலுக்கும் கனெக்ட் பண்ணுறது. எவ்வளோனா ஏழரை தினார் இந்த ஊர் காசுக்கு. நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபா சாதாரண இந்த ஐஃபோன் சார்ஜர் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு நான் ஒரு காலத்தில் ஊரில் இந்த சிட்டி செல்லு, கார்பனு அப்படின்னு பட்டனு ஃபோனு ரெண்டு ஃபோனு வாங்கினேன். இன்றைக்கி சாதாரண ஒரு சார்ஜர் ஒயரு, அதுவும் ஐஃபோன் ஒயரு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபா. இது பசங்க ரெண்டு நாளைக்கு கூட வச்சுன்னு இருக்காதுங்க.
படுத்தேன், தலை வலிக்குதுன்னு பையன் ஃபோன் பண்ணியே போட்டான். முன்னாடி இருக்கிற கடையில் போய் நான் ஒரு பொருள் அனுப்புகிறேன், போய் பார்த்து வாங்கினோம் அப்படின்னு. என்ன பண்ணுறது, போய் வாங்கின்னு வருவோம்.
இந்த பண்ணு தான் வாங்கின்னு வர சொன்னான் பையன். இது ஒன்று வந்து முந்நூற்றி இருபது ஃபில்ஸ், நம்பூர் காசுக்கு எழுபத்தி ஏழு ரூபா சம்திங் வரும். ரெண்டு பாக்கெட் வாங்கின்னு வர சொன்னான். அப்போ அறுநூற்றி நாற்பது ஃபில்ஸ் நம்பூர் காசுக்கு நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா வரும்னு நினைக்கிறேன். நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா சம்திங் வரும்.
வீட்டு பணி பெண் புதுசு வந்தோடும் நம்ம நிலமை மாறல. ஏன்னா சாப்பாடு செய்யலை போல் தெரியுது. மதியம் ஹோட்டல் ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போதைக்கு போய் ஹோட்டலில் சாப்பிடுன்ட்டாங்க. நான் போய் என்ன சாப்பிட்றதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அங்கே தமிழ் ஹோட்டலுக்கு போனோன்னு பார்த்தா அங்கே கீநட்டு இல்லை. கீநட்டு நம்மள்ட்ட இருக்கிறதால கே ஏடிஎம் கார்டு இருக்கிறதால ஏடிஎம் கார்டில் போய் சாப்பிடு சாப்பிடுன்றாங்க. அதெல்லாம் இங்கே முன்னாடி இருக்கிற கடையில் போய் ஃப்ரெஞ்சு ஃப்ரை, அப்புறம் வந்து அந்த மொசக்கல் சாமான் ஒன்று, அது ஒரு அண்டா சாமான், ஒரு பெப்சி, இது மட்டும் வாங்கின்னு வந்துட்டேன்.
இது நானூறு ஃபிலிப்ஸ், இது ரெண்டு இரநூறு ஃபிலிப்ஸ், இது நூறு ஃபிலிப்ஸ், மொத்தம் ஏழ்நூறு ஃபிலிப்ஸ் ஆச்சு.
என்னென்ன பண்ணுறதுன்னு தெரியல. சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாக தான் ஆகும் போல் தெரியுது. நிம்மதியாக சாப்பாடு வரமாட்டேருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு தூங்குவோம். காலையிலே ஸ்கூல் டியூட்டி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.